அதோ தெரியுதுங்களா?
அமீர், பகலில் போனால் குழப்பம் ஏற்படும். இரவில் போய் அவனை கவனிப்போம். நாங்கள் வந்து போன விஷயத்தை வெளியிட்ட உன் உயிர் போய்விடும்.
இருங்க இருங்க இருங்க.
ஜாக்கிரதை.
எல்லாரும் வாயால பயமுறுத்துறாங்க, நீங்க கத்தி காட்டி பயமுறுத்துறீங்க. கத்திக்காவது மரியாதை கொடுங்க.
நான் தான், நான் தான்,
நான் தான்.
திருடனை கண்டுபிடிக்க திருவிழச்சீட்டா?
நான் தான் அவன் உடலை பதம் பார்க்க வேண்டும். சீட்டு என் பேருக்குத்தான் விழுந்திருக்கிறது.
ஹுசூர்,
10 நாட்களாக என் பட்டாக்கத்திக்கு கூரேற்றி வைத்திருக்கிறேன். எனக்கு கொடுங்கள் முதல் உரிமை. பனங்காயை சீவுவதைப் போல அவன் தலையை சீவி எறிந்து விடுகிறேன்.
உத்தரவு இல்லாமல் உள்ளே நுழைந்த அந்த துரோகியை உருத்தெரியாமல் ஆக்கும் பொறுப்பை உங்கள் தலைவனே ஏற்றுக்கொள்ளப் போகிறான். அடையாளமிட்ட வீட்டிலே நாளை காலை அழுகுரல், ஒப்பாரி, புலம்பல்.
அந்த வீட்டிலும் அடையாளம் போட்டு, அது அடுத்த வீட்டிலும் அதே அடையாளம் இங்கேயும்.
எல்லா வீடுகளிலும் ஒரே அடையாளம். எவனோ புத்திசாலியான எதிரி நம்மை ஏமாற்ற பார்த்திருக்கிறான். புறப்படுங்கள்.
பாக்தாத்தின் கனவான்களே, சீமாட்டிகளே, எதிர்பாராத விதமாக அமீர் காசிம் கான் இறந்து விட்டதால் அவரின் சகோதரர் அலிபாபா இந்த சொத்துக்களுக்கு வாரிசாகிறார். அலிபாபா ஏழைகளின் துணைவன். அவரால் தான் பாக்தாத்தின் குடிசைகளெல்லாம் மாளிகைகளாகிவிட்டன. அவரையே காசிம் கானுடைய ஸ்தானத்திற்கு நியமிக்கிறேன். அமீர் அலிபாபா, அமீர் அலிபாபா,
அமீர் அலிபாபா ஜிந்தாபாத்.
மற்றவர்களைப் போல் நீயும் வாழ்த்த ஆரம்பித்து விட்டாயா மார்ஜானா?
ஆனால் மார்ஜியானாவின் வாழ்த்து மாறுபட்டது.
எப்படி?
உன்னை ஆள வந்த அழகு பூபதி அல்ல இந்த அமீர். மார்ஜியானாவின் மாறாத அன்புக்கு அடிமையாகிவிட்ட அலிபாபா.
பாபா, நாம் பணக்காரர்களானவுடன் அடிக்கடி தொல்லைகள் வருகின்றன.
உண்மை, தங்கச் சுரங்கத்தில் வெடிகள் வெடிப்பதில் ஆச்சரியம் இல்லையே.
பாபா, நான் உங்கள் மனைவி ஆகிவிட்டால் உங்களை காப்பாற்றும் கடமையும் அக்கறையும் எனக்கு அதிகமாகும் இல்லையா?
ஐயோ இருங்கய்யா, ஐயோ எனக்கு சத்தியமா ஒண்ணும் தெரியாதுங்களே.
ஒன்றும் தெரியாது? அப்படி என்றால் உன் உயிரை பற்றி இந்த உலகத்திற்கு ஒன்றும் தெரியாமல் போய்விடும். இங்கிருந்து என்னுடைய 10,000 முகராக்களையும் விலை மதிக்க முடியாத ஆபரணங்களையும் வாரிக்கொண்டு போனவன் யார்?
ஐயோ, அல்லா மேல ஆணையிட்டு சொல்றேங்க, எனக்கு தெரியாதுங்க.
ஹமீத்.
ஐயோ வேண்டாம், ஐயோ வேண்டாம் ஐயா, வேண்டாம். ஆமா, உங்களை ஒண்ணு நான் கேட்க விரும்புறேன், நீங்க கோச்சுக்க மாட்டீங்களே. இங்க இவ்வளவு நாணயமும் நகையும் துட்டுமா கொட்டி வச்சிருக்கீங்களே, இதுல கொஞ்சம் ஏன் இங்க எடுத்துக்கிட்டு போனா என்னன்னு கேட்டா விடுங்க.
<laughs> முட்டாள். ஏழைகளுக்கு துட்டில்லை, திட்டுதான் கிடைக்கும். எனக்கு பணம் போனதை பற்றி கவலை இல்லை. என்னுடைய முகாம் இன்னொருவனுக்கு எப்படியோ தெரிந்து விட்டது. அவனைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன். திருட்டு பயல் ஒரே நாளில் சீமான்களுக்கெல்லாம் சீமானாக மாறியிருப்பான். <laughs>
ஒரே நாள்ல பணக்காரன் ஆயிட்டானா? உசூர், எனக்கு தெரிஞ்சு போச்சு, நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு போச்சு.
யார் அவன்? சொல்.
அவன் தாங்க அலி பாப்பா. பாத்துக்கிட்டு இருக்கும் போதே பணக்காரனா மாறிட்டான்.
அலிபாபா காசிம் கானின் தம்பியா?
ஆமாங்க, அவன் வீடு கூட பாலத்துக்கு பக்கத்துல இருக்குதுங்க.
கட்டாயம் அலிபாபாவாகத்தான் இருக்க வேண்டும். அலிபாபா தான் ஏழைகளுக்கு பணத்தை அள்ளி கொட்டுறவன்.
சலாம்ங்க, சலாம்ங்க. நல்ல சமயத்துல உங்களுக்கு ஞாபகம் வந்தது. சர்க்கார், என்னை விட்டுடுங்க. நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் செருப்பா தச்சு மாட்டிக்கிட்டே இருக்கிறேன் உசூர். ரொம்ப கஷ்டமா இருக்குது உசூர்.
ஹமீத், இந்த துரோகியை என் கண் பார்வையில் படாமல் தூர அழைத்துச் செல்லுங்கள்.
அப்துல்லா,
ஆண்டவனே, நான் தப்பிச்சேன், நான் தப்பிச்சேன். சும்மாவா சொன்னாங்க, கோவம் உள்ள இடத்துலதான் பணம் இருக்குன்னு சொல்லி. ஆண்டவன் உங்களை காப்பாத்தணும், ஆண்டவன் உங்களை காப்பாத்தணும். இன்னும் அந்த குகையில பொண்ணும் பொருளும் வந்து குவியணும். உசூர் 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 உசூர், அல்லாஹு தாலா உங்களை கண்ணை திறந்து பார்க்கணும். என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த ரகசியத்தை யாரிடத்துலையும் சொல்ல மாட்டேன் உசூர்.
<laughs> கவலைப்படாதே குலாம், உன்னுடைய எல்லா கோரிக்கைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்வார்.
ஆஹா, இதுல அன்பு, இதுல நேசம், இதுல பாசம்.
அல்லாஹ் கருணையால இனி எனக்கு ஆபத்தே இல்லை, கவலையே இல்லை. சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்.
இல்லையா?
ஐயா, உங்க ஐயா தான் இந்நேரம் சக்கையாக்கி சாரை புளிஞ்சு எடுத்து விட்டாரு. நீங்க என்ன ஐயா பண்ண போறீங்க?
ஒண்ணுமில்ல, உன்ன இந்த தண்ணியில குளிக்க வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை.
இல்லையா?
ஆமா.
இந்த தண்ணியிலையா?
ஆமா.
ஐயா, இந்த கொதிக்கிற தண்ணியிலையா?
ம்.
அட நீங்க நாசமா போகும். சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும். ஐயா, அப்படி நான் குளிக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருந்தா கொஞ்சமா வெந்நீர் வச்சு அதுல கொஞ்சம் பன்னீரை ஊத்தி எங்களை குளிக்க வச்சு பார்க்க கூடாதுங்களா? நான் என்ன உருளைக்கிழங்கா இதுல தள்ளி என்ன உரிக்க பாக்குறீங்களே? ஐயா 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 வேணாம் ஐயா, நான் சொல்றதை கேளுங்க ஐயா. ஐயா இது கொதிக்கிற தண்ணியா, நான் உழுத கண்டிப்பா செத்து போவேன். ஐயோ, வேணாம். ஐயோ.
அலி பாபா, புலியை எதிர்க்கிறது பூனை.
பாபாஜி, குதிரைகள்லாம் தயார். ஜல்தி புறப்படுங்க. போய் உங்க அப்பா கல்லறைக்கு கை நிறைய பூவை போட்டு வணங்கி விட்டு வாங்க.
சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நான் ஒரு எண்ணெய் வியாபாரி, ஈராக்கிலிருந்து வருகிறேன்.
அதான் தெரியுதே. ஐயா, உங்க எண்ணெயில கலப்ப கலப்ப உண்டா? வாடகைங்கிறத காணுமே.
<laughs> சுத்தமான எண்ணெயில் மனம் இருக்காது, ஆனால் குணம் இருக்கு.
நல்ல வேளை ருசி இருக்காது, ஜீரணமாகும்னு சொல்லாம போறீங்களே.
ஐயா, நீங்கள் என்னை நாடி வந்த காரணம்?
<laughs> தங்களுடைய குணாதிசயங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஊரார்கள் கூறிய வார்த்தைகள் எல்லாம் கேட்ட பிறகு சதா உங்களை பற்றிய நினைவுதான் போங்கள். <laughs>
என்ன வியாபாரிங்கிறது சரியா போச்சு. சும்மா வள வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, வந்த விஷயத்தை சொல்லுங்க.
நான் நாளை பெர்ஷியாவுக்கு போக வேண்டும். இன்று இரவு இங்கு தங்கி போகலாம் என்று.
தங்கறதுக்கு இங்க இடம் இல்ல, பக்கத்துல சத்திரம் இருக்கு, அங்க போங்க. சந்தோஷமா சௌக்கியமா ஆனந்தமா அமக்களமா தங்கலாம்.
என் கூட்டம் அதிகம், அங்கு வசதியாக.
பரவாயில்லை, நீங்கள் இங்கேயே தங்கலாம். தௌலத், வீடு தேடி வந்தவர்களை உபச்சரிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த பீப்பாய்களை எல்லாம் பின்பக்கம் கொண்டு போய் இறக்கி வைக்க சொல். வாருங்கள்.
ஏய், உங்களதான்ப்பா அந்த பீப்பாய்களெல்லாம் இறக்கி வைங்களேன்.
ஆஹா, அற்புதம் அற்புதம். எட்டாத உயரத்தில் இந்த நீர்வீழ்ச்சிக்கு மேல் அழகான மாளிகை கட்டி முடித்த உங்களை என்னால் பாராட்டாமல் இருக்க முடியாது.
இதை கட்டி முடித்த பெருமை எனது முன்னோர்களை சேரும். இது எனது பூர்வீக சொத்து.
அப்படியா? வாழ கொடுத்து வைத்தவர் நீங்கள்.
எல்லாம் அல்லாவின் கருணை.
அந்த கருணை இருப்பதினால் தான் நாம் இன்று ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
நல்லா சேர்ந்தீங்க, நல்லா சேர்ந்தீங்க.
எல்லா பீப்பாய்களையும் ஒழுங்காக கொண்டு வந்து சேர்த்து விட்டார்களா?
ஒழுங்கா வந்து சேர்ந்துடுச்சே. 39 வந்தாச்சு, உங்களை சேர்த்தா 40 ஆச்சு. நல்ல பசங்களை கூட்டியாந்தீங்க.
என்ன,
அத்தனை பேரும் அணைஞ்ச தீவிட்டு பீப்பாவை தூக்குங்கடான்னா என்னையும் ஒரு கைப்பிடிங்க.
சரி, வாருங்கள், உள்ளே போகலாம்.
நீங்கள் போங்கள், கூலி கொடுத்து விட்டு நொடியில் வந்து விடுகிறேன்.
சரி தௌலத்.
தௌலத், இந்தா, எல்லோருக்கும் கூலி கொடுத்து விடு.
மீதி இருந்தா, மீதி இருந்தா என்ன பாதியா எனக்கு தானே.
உனக்குத்தான். யார் உள்ளே?
ஹமீத் ஹுசூர்.
அமித், நான் உள்ளே போகிறேன். சமயம் பார்த்து 3 முறை கை தட்டியதும் வில்லிலிருந்து விடுபட்ட அம்பு போல் எல்லோரும் வந்து சேர வேண்டும்.
அச்சா ஹுசூர்.
ஜாக்கிரதை, விழிப்புடன் இருங்கள்.